1150 ஸ்கொயர் ஃபீட் உள்ள பிளான் இது. என்ட்ரன்ஸில் சிட் அவுட் கம் வராண்டாவாக இருக்குது. சிட் அவுட்டுக்கு வராண்டா ரெண்டுக்குமே மெஷர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வராண்டாலேருந்து லிவிங் 17.75க்கு 11. வராண்டாலேருந்தும் staircase room, closed staircase room தான் அது. ஹெட்ரூம் மாதிரி மாடிக்கு வரும். லிவிங்லேருந்தும் போகிற மாதிரி ரெண்டு பக்கமும் அந்த டோர் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை ஃபஸ்ட் ஃப்ளோர் கட்டி வாடகைக்கு விட்டால் வராண்டாலேருந்து ரெண்டலுக்கு இருக்கிறவங்க போகிற மாதிரியும், ஓன் யூஸுக்கு வச்சுக்கிட்டோன்னா லிவிங்லேருந்து மாடிப்படி ஏறி போகிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் லிவிங்லேருந்து 2 பெட்ரூம் 10க்கு 12.